உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் கனவு எது தெரியுமா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் கனவு காண்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். நாம் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் கனவு காண்பதை நம்மால் நிறுத்தவும் முடியாது. சில கனவுகள் நமக்கு சந்தோஷத்தையும் சில கனவுகள் நமக்கு பயத்தையும் ஏற்படுத்தும். அதேபோல் சமயங்களில் நாம் காணும் கனவால் திடுக்கிட்டு எழுவதும் உண்டு. ஒரு சிலருக்கு அவர்கள் காலையில் எழும் பொழுது அவர்கள் என்ன கனவு கண்டார்கள் என்று கூட தெரியாமல் அதனை மறந்து போகும் சூழ்நிலையிலும் இருப்பர். இன்றைய பதிவில் எதை நாம் கனவில் கண்டால் நாம் ஒரு அதிர்ஷ்டசாலியாக ஆகலாம் என்று பார்ப்போம். இதில் முதலாவதாக வருவது பழங்காலத்து சிலை வடிவமாக இருக்கும் யாழி சிலையாகும். நமது பழமையான கோவில்களின் முன் இருபுறமும் இருக்கும் யாழி சிலையை கனவில் கண்டால் அது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இந்த யாழியானது சிங்கம், குதிரை, யானை போன்றவைகளின் ஒட்டுமொத்த பலத்தையும் ஒரு கலவையாக தன்னுள் கொண்டுள்ளதாக புராணங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த யாழியானது பழங்காலத்தில் புதையல்களை பாதுகாக்கவும் பெரும் துணையாக இருந்துள்ளது. அப்படிப்பட்ட யாழியை நாம் கனவில் கண்டால் நல்ல வேலை வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு நம்மை தேடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக முன்பின் நாம் பார்த்திராத ஒரு இடம் தீப்பிடித்து எரிவது போல் கனவு கண்டால் நல்ல வளமான வாழ்க்கை நமக்கு அமையப் போவதாக அர்த்தமாகும். அதேபோல் வீட்டின் கூரை தீப்பிடித்து எரிவது போல் கனவு கண்டால் அந்த வீட்டில் திருட்டு சம்பவம் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். வீட்டின் முன்வாசல் கதவு திறந்திருப்பது போல கனவு கண்டால் நாம் செய்யும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கப் போவதாக அர்த்தமாகும். அதே நீளமான கூந்தலுடைய பெண்களை கனவில் கண்டால் பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போவதாக அர்த்தமாகும். குதிரை வேகமாக ஓடுவது போலவோ அல்லது அப்படி ஓடும் குதிரையின் மேல் நீங்கள் சவாரி செய்வது போலவும் கனவு கண்டால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தமாகும். அது மட்டுமின்றி நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான யோகம் உங்களை தேடி வரப்போகிறது என்றும் அர்த்தமாகும். இன்றைய பதிவில் கனவை பற்றிய ஓரிரு சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.